கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு வாழ்த்து தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளிலும் அப்பா புதிய நன்மைகள்னாலும் ஆசீர்வாதத்தினாலும் ஆசீர்வதிக்க போறாங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு வெற்றி நாளாக அப்பா வைத்திருக்காங்க. இத்தனை ஆண்டுகளாக எனக்கு ஆசீர்வாதம் இல்லை என்று சொல்லி நீங்க வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்கலாம். இன்னைக்கு நீங்க பண்ண இவ்வளவு நாள் பண்ண ஜெபம், இவ்வளவு நாள் காத்திருந்தது எல்லாவற்றிலும் வெற்றி எப்படி கொள்வது என்பதை குறித்து இன்னைக்கு அப்பா உங்களோடு கூட பேச போறாங்க. பாருங்க, அப்பா உங்க எல்லாரையும் ஆசீர்வதிக்க போறாங்க. இன்னைக்கும் அப்பா உங்களோடு கூட இடைப்பட்டு பேசுகிற வார்த்தை 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். 1 Thessalonians 5:18. எல்லாவற்றிலும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். ஸ்தோத்திரம். இந்த காலை நேரத்திலும் அப்பா சொல்றாங்க, எல்லாவற்றிலும் என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செய்யணும். எல்லா காரியத்திலையும் நம்ம என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் செய்யணும். ஏன்னா அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுக்குள். ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன கிறிஸ்து இயேசுக்குள் என்ன அர்த்தம்னு சொல்லி நேற்று முந்தா நேற்று மெசேஜ் எல்லாம் சொல்லியிருப்பேன். நீங்க வேணா திருப்பி கேட்டு பாருங்க. கிறிஸ்து இயேசுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. உலகம் உண்டாகிறதுக்கு முன்பாகவே அப்பாவோட சித்தம் என்னன்னா, நம்ம எல்லாவற்றிலும் அப்பாவுக்கு என்ன செய்யணுமா? ஸ்தோத்திரம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுதுதான் ஏசப்பா அற்புதங்களையும் அதிசயங்களையும் நம்முடைய வாழ்க்கையில செய்வாங்க. சங்கீதம் 50ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். Psalms 50 chapter verse 23. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் என்னை மகிமைப்படுத்துகிறான். நீங்க ஸ்தோத்திரம் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு தெரியாம யாரை மகிமைப்படுத்துறீங்க? ஏசப்பாவை மகிமைப்படுத்துறீங்க. ஏசப்பாவை மகிமைப்படுத்த படுத்த படுத்த அங்க என்ன நடக்குமா? அற்புதங்கள் நடக்கும். அதே அதிகாரத்துல 14, 15 சேம் சாப்டர் 14 and 15 வேர்ஸ்ல, நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலியிடும் பொழுது, ஆபத்து காலத்துல அப்பாவை நோக்கி கூப்பிடும் பொழுது, நான் உன்னை விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்துவாய்ன்னு அப்பா சொல்லியிருக்காங்க. அப்போ ஸ்தோத்திர பலி செலுத்தும் பொழுது அப்பாவை மகிமைப்படுத்தும்படி அற்புதத்தை செய்வாங்க. ஸ்தோத்திரம். ஏசப்பா சொல்லியிருக்காங்க யோவான் 14:14, ஜான் 14:14 என் நாமத்தில நீங்க எதை கேட்டாலும் தருவேன்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய நாமம் தான் எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம். எல்லாரும் நினைச்சுக்கிறாங்க நாமம்னு சொன்னோன்னே புறஜாதியார்கள் கும்பிடுகிற அந்த தெய்வங்கள் இதெல்லாம் தான் அந்த எல்லா நாமத்தை விட பெரிய நாமம் ஏசப்பா நாமம்னு நினைக்கிறாங்க. சுருக்கமாக உங்களுக்கு நான் சொல்லுகிறேன், ஒன்று இல்லை. இப்போ உங்களுக்கு வியாதினா பெரிய வியாதின்னு எதை நினைப்பீங்க?
கேன்சர்னு நினைப்பீங்க. ஸ்தோத்திரம். இப்போ அந்த கேன்சர் என்கிற அந்த பேரை யார் வச்சாங்க? ஒரு டாக்டரு வைத்தாங்க. அதுக்கு ஒரு பேர், ஒரு நாமத்தை வைக்கிறாங்க. அது பேர் கேன்சர், அது பேரு எய்ட்ஸு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாமத்தை வைக்கிறாங்க. ஸ்தோத்திரம். இப்போ இந்த வசனத்தை ஒப்பிட்டு பாருங்க. எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் யாரோட நாமம்? ஏசப்பாவோட நாமம். கேன்சர் கேன்சர்னு அதை மகிமைப்படுத்துறத, அந்த பிசாசை மகிமைப்படுத்துறதை விட்டுட்டு அப்பாவுக்கு ஸ்தோத்திரம் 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 செலுத்தும் பொழுது அந்த பிசாசுடைய நாமம் கேன்சர் ஒன்றும் இல்லாமல் போயிடும். தேவனுடைய நாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துவீர்கள். அப்பாவோட நாமத்துக்கு எப்பொழுதும் ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்க. ஸ்தோத்திர பலியிடுகிறவன் தேவனை மகிமைப்படுத்துகிறான். எல்லாவற்றிலும் என்ன பண்ணணும்? ஸ்தோத்திரம் செலுத்தி கொண்டே இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீங்க பண்ற அந்த ஸ்தோத்திரத்தை கேட்டு உங்க வீட்டுல இருக்கிற பிரச்சனைகள், போராட்டங்கள், வியாதிகள், வறுமைகள் எல்லாம் இருக்கிற இடம் தெரியாம ஓடி போயிடும். வேதத்துல ரெண்டு மனிதர்களை பார்க்கலாம். யோபு ஒன்றாம் அதிகாரத்துல, யோபு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனத்துல, நிர்வாணியாய் என் தாயின் கர்ப்பத்திலிருந்து வந்தேன், நிர்வாணியாய் அவ்விடத்துக்கு திரும்புவேன், கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். அந்த முதல் அதிகாரத்தை நீங்க பொறுமையா வீட்டுல படிச்சு பாருங்க. அதுல பாத்தீங்கன்னா அவருடைய பிள்ளைகள், அப்புறம் அவருக்கு மாடு, ஆடு, ஒட்டகங்கள், வேலைக்காரர்கள் எல்லாம் இறந்துட்டாங்க, எல்லாம் போயிடுச்சு. ஸ்தோத்திரம். அவருக்கு வந்த சோதனை உங்களுக்கு வரவில்லை, எல்லாமே போயிடுச்சு. அவர் மாத்திரம்தான் இருக்கிறார். அந்த சூழ்நிலை சொல்றாரு, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்னைக்கும் நீங்க நினைக்கலாம், எனக்கு ஒண்ணுமே இல்லையே, எனக்கு எல்லாம் போயிடுச்சுன்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இந்த சுச்சுவேஷன்லயும் அப்பாவை பார்த்து சொல்லுங்க, ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செலுத்தும் பொழுது அதே யோபு 42ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், ஜோப் 42:10 ரெண்டத்தனியாக ஏசப்பா பிளெஸிங் கொடுத்தாங்க. அல்லேலூயா. 2 மடங்கு ஆசீர்வாதத்தை ஏசப்பா யோபுக்கு கொடுத்தாங்க. தாவீது குறித்தும் பார்க்கலாம். நீங்க சங்கீதம் 34ஆம் அதிகாரம் முதல் வசனம், Psalms 34:1, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்பொழுதும் என் வாயில் இருக்கும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். கர்த்தரை எக்காலத்தில் என்ன பண்ணாராம்? ஸ்தோத்தரிப்பாராம். அதுக்கு மேல பிராக்கெட்ல இருக்கும், படிச்சு பாருங்க. தாவீது அபிமெலேக்கு முன்பாக வேஷம் மாறின போது அவனால் துரத்தி விடப்படுகையில் பாடின சங்கீதம். இது எப்ப பாடின பாட்டு? அபிமெலேக்கு அந்த ராஜாவுக்கு பயந்து, உயிருக்கு பயந்து. நீங்க 1 சாமுவேல் 21ஆம் அதிகாரம் 13-15 வசனங்கள் பொறுமையா நீங்க அப்புறம் பாருங்க. 1 Samuel 21st chapter 13-15, அதுல பாத்தீங்கன்னா தெரியும், அவர் உயிருக்கு பயந்து பைத்தியக்காரன் மாதிரி நடிப்பார்.
தாவீது நுரையெல்லாம் தாடியில தள்ளுற மாதிரி உடம்பெல்லாம் கீறி கொண்டு தன்னை பைத்தியக்காரன் நடிச்சாதான் நான் தப்பிக்க முடியும்னு சொல்லி அவரு நடிப்பார். உயிருக்கு அவ்வளவு ஆபத்தான சூழ்நிலையில அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன். இன்னைக்கு அநேக காரியங்களை தாவீது ஆண்டவருக்குரிய காரியங்களை பைத்தியத்தை போல வைராகியமா இருந்தார். சூரியனே கர்த்தரை ஸ்தோத்தரிங்கள், சந்திரனே கர்த்தரை ஸ்தோத்தரிங்கள், எல்லாரும் சொல்றாரு. மரங்கள் செடி கொடிகளே கை கொட்டி அப்பாவை, மரம் செடிக்கு எங்க கை இருக்கு ஸ்தோத்திரம். அவர் என்ன பண்ணாங்க, அநேகர் என்ன சொல்லுவாங்க, அவர் மென்டல் மாதிரி ஆயிட்டான்னு சொல்லுவாங்க. ஸ்தோத்திரம். கர்த்தருக்குள்ள நாம மென்டலா இருக்கிறது நல்லது. அல்லேலூயா ஸ்தோத்திரம். எப்ப பாரு ஆண்டவர் ஆண்டவர்னு சொன்ன இவனுக்கு என்ன பைத்தியமா பிடிச்சி கேட்கறாங்களா உங்களை, சந்தோஷப்படுங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்குள்ள நம்ம மென்டலா இருக்கிறதுனாலதான் நம்ம மூலமா தான் நம்ம குடும்பத்துக்கே ஏசப்பா ஆசீர்வாதத்தை தருவார். அந்த தாவீது சொல்றான், தூதர்களே கர்த்தரை ஸ்தோத்தரிங்க. தூதர் நினைப்பாங்க, நம்மளே 24 ஹவர்ஸ் ஸ்தோத்திரம் செலுத்தின்னு இருக்கிறோம், இவர் நமக்கே கற்றுக் கொடுக்குறாருன்னு சொல்லி. அப்படியெல்லாம் ஸ்தோத்திரம். அவங்க அப்பா அம்மா வெறுத்துட்டாங்க, கூட பிறந்த சகோதரர் வெறுத்துட்டாங்க, மனைவி நீ போன்னு சொல்லி கீழே இறக்கி விட்டு அமுச்சு விட்டாங்க, கூட வந்தவங்க கல் எடுத்துட்டாங்க அடிக்கிறதுக்கு. இப்படி எல்லா பக்கம் அவருக்கு நெருக்கம் இருந்தோம். எவ்வளவு அருமையா சொல்ல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி என் வாயில இருக்கும். இன்னைக்கு அப்பா அதான் சொல்றாங்க, உங்களுக்கு அவ்வளோ சுச்சுவேஷன்லாம் இன்னும் பேட் ஆகலை, இன்னும் அவ்வளோ மோசமான சுச்சுவேஷனுக்குள்ள நீங்க போகலை. அப்பா சொல்றாங்க, இன்னைக்கு நீங்க ஜெயம் பெறுகிற வெற்றி பெறுகிற அந்த வழியை காண்பிக்கிறார், நீங்க ஸ்தோத்திரம் செலுத்துங்க. சுச்சுவேஷன் என்ன பண்ணும், ஸ்தோத்திரம் செலுத்துங்க. தாவீது எப்படி இறந்தார் தெரியுமா? 1 நாளாகமம் 29ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம், 1 Chronicles 29th chapter verse 28. அவன் தீர்க்காயுசும் ஐஸ்வர்யமும் மகிமையும் உள்ளவனாய் நல்ல முதிர் வயதிலே மரணம் அடைந்தான். அல்லேலூயா. நல்ல முதிர் வயதுல தான் தாவீது மரணம் அடைந்தான். அவ்வளோ பிரச்சனை வந்துச்சுங்க, அவ்வளோ போராட்டம், உயிருக்கு பயந்து பைத்தியம் மாதிரி நடிச்சாருங்க. சோத்திரம். கர்த்தரை எக்காலத்தில் நான் ஸ்தோத்தரிப்பேன். சொல்லுங்க, எனக்கு இந்த கேன்சர் நோய் போனதுக்காய் ஸ்தோத்திரம், இந்த எய்ட்ஸ் நோய் போனதுக்காய் ஸ்தோத்திரம், இந்த வலிப்பு நோய் போனதுக்காய் ஸ்தோத்திரம், இந்த முடக்குவாத நோய் போனதுக்காய் ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம் செலுத்திக்கிட்டே இருக்கணும். நம்ம ஸ்தோத்திரம் செலுத்த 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 தேவனுடைய மகிமையை நீங்க பார்ப்பீங்க. இவ்வளவு நாள் மகிமையை பார்க்காத காரணம் முறுமுறுத்தது. நேத்தும் பார்த்திருப்பீங்க, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமா இருப்பது கூடாத காரியம்னு சொல்லி அப்பாவோட வார்த்தையை நான் சொல்லியிருப்பேன். நீங்க முறுமுறுக்க முறுமுறுக்க சாத்தான் சந்தோஷப்படுவான். ஸ்தோத்திரம். அப்பா எனக்கு அற்புதம் செய்துட்டான்னு விசுவாசத்துல நீங்க ஸ்தோத்துறீங்க, அந்த காரியம் உங்க கண்களுக்கு முன்பாக வந்து நிற்கும். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். இப்பொழுதும் நாம் கண்களை மூடி அப்பாவை நோக்கி பார்க்கலாமா? அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை நேரத்துல உங்களுடைய பிள்ளைகளோடு கூட நீங்க என்ன சொல்ல சொன்னீங்களோ சொல்லிட்டம்பா. என் பிள்ளைங்க வெற்றி இல்லாம இருக்கிறாங்க, இன்று முதல் என் பிள்ளைகளுக்கு நான் வெற்றி கொடுக்க போகிறேன் என்று சொல்லி நீர் பேசினதுக்காய் ஸ்தோத்திரம். பார்க்கிற ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அல்லப்பா, எல்லாருக்கும் லட்சக்கணக்கான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் பார்த்து கொண்டு இருக்காங்க. எல்லாருக்கும் நீங்க அற்புதத்தை செய்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய வல்லமை இப்பொழுதே இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். எல்லாருக்கும் அற்புதம். கேன்சர் மறைகிறது, கேன்சர் கட்டிகள் மறைகிறது, எல்லா வலிப்பு நோய்கள், முடக்கவாதங்கள், அதே போல ஆம்ரஜ நடக்க கூடாதபடி கால் இழுத்து கொண்டிருக்கிற காரியங்கள், இன்னும் அநேக முடவர்கள் எல்லாருக்கும் ஏசப்பா இந்த நேரத்தை அற்புதம் செஞ்சுட்டு இருக்காங்க. Thank you Lord, thank you. உம்மை துதிக்கிறேன், துதிக்கிறேன், துதிக்கிறேன். Thank you Lord. தேவ மகிமை இறங்குகிறதற்காய் ஸ்தோத்திரம். உங்கள் கடன் பிரச்சனை உங்க வீட்டை விட்டு ஓடுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Lord. மந்திர தந்திர கிரியை எல்லாம் எல்லாம் வெளியேறுகிறதுக்காய் ஸ்தோத்திரம். இப்பொழுதே விடுதலை தருகிறார். பிள்ளைகளுடைய வாழ்க்கையை அப்பா பிரகாசிக்க பண்ணுகிறார். திருமண தடைகள் உடைத்து, அதே போல இன்னும் குழந்தை பெருக்கவில்லையே என்று அந்த தடைகளை உடைக்கிறார். Thank you Jesus. தடைகளை எல்லாவற்றையும் இப்பொழுது உடைக்கிறார். எல்லா அற்புதங்கள் இப்பொழுதே என்னோட குடும்பத்துல சமாதானம், சந்தோஷம் உண்டாகுது. Thank you Lord. இன்னும் என்னென்ன காரியத்துல உங்களுடைய பிள்ளைகள் வேதனையோடு, ஆம் நான் ஊழியம் செய்கிறேனே, எனக்கு ஆத்துமா இல்லையேன்னு சொல்லி வேதனையோடு கூட பார்த்து கொண்டிருக்காங்க. 2 படகுகள் அமிலத்தக்க ஆம்ரஜ ஆத்துமாக்களை நீ தரப்போகிறீர். அப்பா நீங்க சொல்றீங்க, உன்னை மனுஷரை பிடிக்கிறவரா ஆக்குவேன் என்று அழைத்தவர் நான் அல்லவா என்று நீர் சொல்லுகிறீர். Thank you Jesus. நன்றி அப்பா. அதே போல வேலை இல்லாம கஷ்டப்படுற பிள்ளைகளுக்கு வேலை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். எனக்கு படிப்புல ஞானம் இல்லையே என்று சொல்ல பிள்ளைகளுக்கு ஞானத்தை தருகிறதுக்காய் ஸ்தோத்திரம். Thank you Jesus. எல்லாருக்கும் அற்புதத்தை செய்றீங்கப்பா. நன்றி அப்பா. உங்களுடைய பிள்ளைகளை ரட்சித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும் உங்களுடைய கரம் கூட இருந்து அவருடைய எல்லா தேவைகளையும் சந்தித்து ஆசீர்வதிக்கிறதுக்காய், ஆசீர்வதிக்கிறதுக்காய் இயேசு நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதா, ஆமென், ஆமென். தொடர்ந்து பாருங்க, அப்பாவோட வார்த்தையை கேளுங்க, அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. எல்லோரும் ரட்சிக்கப்படட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும். God bless you all. Praise the Lord.